என்ன அந்த வெடியெல்லாம் நாங்க தானே கொண்டு வந்தோம், நீங்க எடுத்து வச்சிட்டு கொடுக்க மாட்டேங்க, கொடுங்க.
ஏல அண்ணன் ஒரு வெடி வெடிச்சிட்டு தாரேன்ல.
என்ன இருக்கிறதே ஒரே ஒரு ஆட்டம் பாம்பு தான், அதையும் எடுத்து நீங்க வெடிச்சிட்டீங்கன்னா நாங்க என்ன வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்கணும்? நாங்க தான் எங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்தோம், நீங்களும் உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெடிங்க.
ஏல இருந்தா நான் என்ன கொண்டு வர மாட்டேன்னா சொல்லுதேன். தீபாவளிக்கு வாங்கின வெடி பூரா காலி ஆயிட்டுல, ஒண்ணு கூட இல்ல தெரியுமா? அதனாலதான் நான் இங்க வந்தேன். நீங்களாம் வெடி வெடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ?
ஆ, அப்பனா நீங்களும் கொஞ்சம் வெடிய கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கணும். நீங்க அவளத்தையும் தீபாவளிக்கு வெடிச்சிட்டு எங்க வெடியை வந்து கேட்கலான்னு பாக்கீங்களோ? நாங்க கொடுக்க முடியாது, ஒழுங்கா எங்க வெடியை கொடுத்துட்டு போங்க.
ஏல ஒழுங்கா அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெடியை மட்டும் வெடிச்சிட்டு போயிருவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் எல்லா வெடியும் வெடிச்சிருவேன், பிறகு உங்களுக்கு தான் நஷ்டம். ஏல ஊதுபத்தி மண்டையா, சின்ன பிள்ளைகள்ட்ட போய் வெடியை புடுங்கிட்டு இருக்க, குடுல. ஏல ஊதுபத்தி மண்டையா, நீ இந்த விஷயத்துல தலையிடாத. நீ பட்டாசு வெடிக்கலன்னா நானும் வெடிக்காம இருக்கணுமோ? எனக்கு வேணும், நான் வெடிக்கேன். நீ எதுக்கு வந்து குறுக்கு பேசுத? ஆ, நீ போய் ஒரு வாரமா உட்காரு போ.
ஏல ஊதுபத்தி மண்டையா இரு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போவோம்ல, உன்னை டீச்சர்கிட்ட சொல்லி கொடுக்கேன். எல்லாரும் வெடியும் பிடுங்கி வெடிக்கேன்னு சொல்லி கொடுக்கேன் பாரு. சின்ன பிள்ளைகளெல்லாம் அள வச்சேன்னு சொல்லுவேல.
என்ன பானு, டீச்சர்ட்ட சொன்னா பயந்துருவேன்னு நினைச்சியோ? ஒழுங்கா விட்டீங்கன்னா இந்த ஒரு வெடியை வெடிச்சிட்டு போவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வெடியும் மொத்தமா போட்டு கொளுத்தி விட்டுட்டு போயிருவேன்.
சரிண்ணே, இந்த ஒரு வெடியை மட்டும் வெடிச்சிட்டு போயிருங்கண்ணே. அதுக்கு மேலெல்லாம் நீங்க இங்க இருந்து எங்களை தொல்லை பண்ணக்கூடாது.
சீ, இந்த பையங்க ஏன் தான் இப்படி இருக்கானுங்களம்மா? நான் தான் வெடி வைக்கமுல, உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதானே. வெடி வைக்கிறத விட வேடிக்கை பார்க்க தான் நல்லா இருக்கும். நான் தான் வெடிக்கமுல, இவனுக்கு உட்காந்து பார்க்கறதுக்கு என்ன கேடு? இவனுக்கு வச்சுதான் ஆகணுமாக்கும். நம்மகிட்ட வந்து இப்படி புடுங்க வரானுங்களே. எல்லாம் சின்ன பயலுகளா, அண்ணன் எப்படி வெடி வைக்கன்னு நல்லா பார்த்து கத்துக்கோங்களே, அதே மாதிரி வைங்க என்ன.
எங்களுக்கு வெடி எப்படி வைக்கணும்னு தெரியும். நீங்க முதல்ல இதை வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
நல்லா பாருங்களே, இப்படித்தான் பயப்படாம வந்து வைக்கணும் சரியா? பயந்துகிட்டு ஓடக்கூடாது. எல்லாம் பத்த வச்சுட்டேன்ல, வெடிக்க போகுது. எல்லாரும் காதை முடிக்கிட்டு பின்னால ஓடுங்க.
என்ன ஊதுபத்தி மண்டா அண்ணே, என்ன சரியான பயந்தாங்கோலியா இருக்கீங்க? வெடியில நெருப்பு வைக்கவே இல்ல, அதுக்குள்ள ஓடிட்டீங்க. வந்து வைங்க.
எல்லாம் நெருப்பு வச்சுட்டேன், வெடிக்க போகுது, ஓடுங்களே.
நெருப்பு வச்சதுக்குண்டான அறிகுறியே இல்ல, வச்சேங்காரு. என்ன இங்க பாருங்கண்ணே, நெருப்பு வைக்கவே இல்ல. எவ்வளவு பயந்தாங்கோலி பக்கடாவா இருக்கீங்க, வந்து நெருப்பு வச்சேன்ட்டு ஓடுவீங்க.
இல்ல நான் நெருப்பு வச்சேன், உன் வெடிதான் சரியில்லை, ஈரமான வெடியை வச்சுட்ட போல, அதான் வெடிக்காம இருக்கு.
என்ன ஆட தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்குனாலாம்.
ஏல யார சொல்லுத?
வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வெடியை வெடிச்சிட்டு போங்க. மற்ற வெடியெல்லாம் நாங்கள் வெடிக்க வேண்டாமா? மழை வேற வர்ற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நாங்கள் எல்லாத்தையும் வெடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டில் வேற சாமி கும்பிடுறதுக்கு கொலக்கட்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏல சிவா, கீழே வையி, நான் வெடிக்கேன். ஏல இப்ப பாருங்களேன், நல்லா புடிச்சிட்டு பாருங்க. பாத்தீங்களால, எனக்கு என்னமோ வைக்க தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி வச்சிருக்கேன் பாரு. இப்ப எப்படி வெடிக்க போகுதுன்னு பாருங்க. எல்லாரும் காதை மூடிக்கிட்டு ஓடுங்க.
என்ன வெடிக்க போது வெடிக்க போது ஓடுங்க.
இந்த ஒரு அணுகுண்டு சத்தத்துக்கே கேட்டு பயந்து போய் ஓடிட்டாரு. இவரு நம்மகிட்ட வந்து வெடியை புடுங்க வந்துட்டாரு. சரி அவர் போட்டும், நம்ம வெடிப்போமா?
ஆ சரி பிரபு, அடுத்து சங்கு சக்கரம் வைப்போமா?
சங்கு சக்கரம் நான் வைக்கிட்டா?
நம்மளாம் ராக்கெட் விடுவோம்ல, இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, பானு அக்காவும் ஜெனியும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் சங்கு சக்கரம் வைக்க சொல்லுவோம்.
அதுவும் சரிதான், அவங்களே வைக்கட்டும்.
ஜெனி, பானு அக்கா வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தரச்சக்கரம் வைங்க. ஜெனி, நீயே தரச்சக்கரத்தை வை. ஆ சரி மணி, நான் வைக்கேன். ஏய் சூப்பரா சுத்துது, ஜாலியா இருக்கு.
அதுக்குள்ள காலி ஆயிட்டே. சரி பானோக்கா, நீங்க அந்த புஸ்வானத்தை எடுத்து வைக்கீங்களா?
ஆ சரி பிரபு, நான் புஸ்வானம் வைக்கேன். எனக்கு புஸ்வானம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏய் எரியுது எரியுது பானுக்கா, சூப்பர் சூப்பர்.
நான் புஸ்வானம் கொளுத்துனேன்னு எங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவேன். என்னல அதுக்குள்ளே பொசுக்குன்னு முடிஞ்சிட்டு.
ஏக்கா புஷ்வானா அவ்வளவுதானே எரியும், என்ன ஒரு நாள் பூரா எரியும் நினைச்சீங்களோ?
ஏல அந்த கம்பி மத்தாப்பு இருக்குல்ல, அதை வேணா தாங்களேன். எனக்கு கம்பி மத்தாப்பு ரொம்ப பிடிக்கும்.
கம்பி மத்தாப்பு அஞ்சு தான் இருக்கு, ஆளுக்கு ஒன்று வேணா கொளுத்துவோமா?
இல்ல நீங்க எல்லாரும் கொளுத்துங்களே, எனக்கு வேண்டாம்.
பானுக்கா ஜாலியா இருக்குல்ல?
ஆமாம் ஜெனி, சூப்பராக இருக்கு.
எங்கள் தெருவில் எல்லா நாளும் கார்த்திகை, பட்டாசு வெடிச்சு நாங்கள் கொண்டாடுவோம் கார்த்திகை. ஏம்மா கோலத்துல பூரா விளக்கு வச்சாச்சு, மிச்சம் இருக்கிற விளக்கெல்லாம் எங்கம்மா வைக்க? அடியே வாசப்படிக்கிட்ட வெளியெல்லாம் கொண்டு போய் வைங்கடி, உங்களுக்கு எங்கெல்லாம் வைக்கணும்னு தோணுதோ அங்கெல்லாம் வச்சு விடுங்க. எம்மா வெளிய காத்து ரொம்ப அடிக்குமா, விளக்க கொண்டு போய் வச்சா அணைஞ்சு போயிரும்ல, எப்படி வெளிய கொண்டு வைக்க முடியும்? காத்தடிச்சு அணைஞ்சிட்டுனா மறுபடியும் விளக்க ஏத்தி வை. இப்ப அதை விட உனக்கு வேற என்ன வேலை இருக்கு? ஆ சரிம்மா, வெளிய போய் விளக்கு ஏத்துவேன். ஏம்மா தினம் வீட்ல ஒரு விளக்கு தானே ஏத்துவீங்க, இன்னைக்கு மட்டும் எதுக்குமா வீட்ல இவ்வளவு விளக்கு ஏத்துதோம்? பிள்ளைகளா எல்லா நாளும் வீட்டுல விளக்கு ஏத்துதோம்ல, அதே மாதிரி தான் கார்த்திகை மாசம் வந்து கார்த்திகை தீபம் வரும், அன்னைக்கு தான் இந்த விளக்கு ஏத்தணும். திருவண்ணாமலை கோயில் தெரியும்ல, அந்த கோயில்ல வந்து மேல மலை மேல தீபம் ஏத்துவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல எல்லாம் ஏத்தி நம்ம கொண்டாடுதோம். இது வந்து ஒரு இருபத்தேழு விளக்கு ஏத்தணும். அப்படி இல்லைன்னா முடியல அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன்பது விளக்கு ஏத்தலாம். புது விளக்கு கிடைச்சா புது விளக்கு வாங்கி வச்சுக்கிடலாம், இல்லைன்னா போன வருஷம் வாங்கின விளக்கு இருக்கும்ல அந்த விளக்கை வச்சு ஏத்தலாம். அப்படி ஏத்தி மனசு ஆற சிவனை நினைச்சு வேண்டணும்னா அவர் நம்மளுக்கு எல்லா நல்லதும் செய்வாரு அப்படின்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லுதேன், அவ்வளவுதான். மருமோளே விளக்கேத்துறதுல இவ்வளவு கதை இருக்கா? இதெல்லாம் எனக்கு தெரியாதே, நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியாத்தே உங்களுக்கும் தெரியாதோ? ஏம்மா சரி, நாங்க போய் வெளியே விளக்கேத்திட்டு வரோம்னே. ஆ சரி பிள்ளைகளா, வெளியே போய் விளக்கேத்திட்டு வாங்க. அதுக்குள்ள நான் சாமி கும்பிட எல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்க. உங்க அப்பாவும் தாத்தாவும் வெளியே போயிருக்காங்கல்ல, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்தோடனே சாமி கும்பிடுவோம்ல. ஆமாடி, ஓலை கொழுக்கட்டை செஞ்சிருக்கேன், சுண்டல் செஞ்சிருக்கேன், பால் பாயாசம் செஞ்சிருக்கேன், வடை சுட்டு வச்சிருக்கேன், எல்லாம் செஞ்சாச்சு. உங்க அப்பாவும் தாத்தாவும் வந்தாலும் சாமி கும்பிட்டுருவோம் சரியா? ஐ பால் பாயாசமா மருமோளே சூப்பரா இருக்குமே, எனக்கு நிறைய எடுத்து வச்சிரு.
மாலாக்கா, இதெல்லாம் என்னது? ஓலையை வெட்டி வெட்டி கெட்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, விளக்கமாறு செய்ய போறீங்களா? விளக்கமாறு செய்யல சிம்ரன், ஓலை கொலக்கட்டை செய்ய போறேன். என்னது, ஓலையை வச்சு கொலக்கட்டை செய்வாங்களா? ஆமா சிம்ரன், நீ கேள்விப்பட்டதே இல்லையா? ஓலை கொலக்கட்டை சூப்பரா இருக்கும். கொலக்கட்டை மட்டும் இல்ல, இந்த ஓலையை வச்சு நிறைய விளையாட்டு சாமான், கலை பொருட்கள் எல்லாமே செய்யலாம். மாலாக்கா, ஓலையை வச்சு கொலக்கட்டை செஞ்சா அது எப்படி மாலாக்கா சாப்பிட முடியும்? இலைய சாப்பிட்டா நல்லா இருக்காது.
ஏட்டி பைத்தியம், ஓலை கொலக்கட்டைன்னா ஓலையை திங்க கூடாது டி. அந்த ஓலை இருக்கு பத்தியா, அதை ரெண்டா விரிச்சு அதுக்குள்ள நம்ம கொலக்கட்டைக்கு பிடிக்கிற மாவை உள்ள வைக்கணும். உள்ள வச்சு இட்லி சட்டியில வச்சு வேக வைக்கணும். வேக வச்சுட்டு வெந்த உடனே ஓலை எடுத்து தூர போட்டுட்டு கொலக்கட்டையை மட்டும் திங்கணும். அந்த ஓலையோட வாசம் அந்த கொலக்கட்டையில இறங்கி இருக்குமா, அது நல்லா சூப்பரா டேஸ்டா இருக்கும்.
ஓ, அப்படிலாம் செய்வீங்களா? இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இன்னைக்கு செய்வோம்ல, சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது நம்ம ஊர் ஸ்பெஷல். அப்படியா? அதான் எனக்கு தெரியல. எங்க ஊர் ஸ்பெஷலா இருந்தா நான் கரெக்டா சொல்லியிருப்போம்ல.
இங்க பனங்காடு நிறைய இருக்குல்ல, அதனால ஓலை நல்லா நிறைய கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை வச்சு செய்தோம். சரியா? ஓலை கொலக்கட்டை செஞ்சு நல்லா சாமிக்கு வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடணும்.
ஆ சரி ஆண்டி.
வாமா சின்ன மருமோளே, வா வா.
வாமா மீனா, புளியோதரைய போட்டு என்னைய கொள்ளுதீங்க. நான் இங்க இருக்க மாட்டேன்னு ராத்திரியோட ராத்திரியா ஓடனே, இப்போ என்ன திடீர்னு வந்திருக்க?
மாலா, வீட்டுக்கு வந்தவங்களும் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
எத்தே, என்னமோ நான் இவளை விரட்டி விட்ட மாதிரி பேசுதீங்க, அவளே தானே ஓடுனா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் போகும்போது என் ட்ரெஸ் எல்லாத்தையும் இங்க போட்டுட்டு போயிட்டேன்ல, துணியெல்லாம் சும்மா தானே கிடக்கு, அதனால ஒரு பத்து நாளைக்கு இருந்து அந்த துணியெல்லாம் போட்டுட்டு போலான்னு வந்தேன். என்னது, துணி கிடக்குன்னு பத்து நாள் இருக்க வந்தியா? ஆமா, என் துணியெல்லாம் விலை கூடுன துணி, நல்ல பார்க்க அழகழகா இருக்கும். உங்களுக்கு வேற அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, நீங்க எடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன செய்ய, அதனாலதான் நானே போட்டுக்கலான்னு வந்தேன். அடியே, ஏண்டி இப்படி அல்பமா இருக்க? நான் எதுக்கு உன் துணி எடுத்து போட போறேன்? ஆ, உங்களெல்லாம் நம்ப முடியாது. நீங்களாம் இந்த மாதிரி விலை கூடுன துணியெல்லாம் பார்த்திருக்க மாட்டீங்கல்ல. உங்க வீட்ல யாரும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. இங்க வந்தாலும் அலெக்ஸ் மச்சானும் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல. நீங்க எல்லாம் விலை குறைஞ்ச துணியை பார்த்து பார்த்து வாங்குற ஆளுக்க, பிறகு ஏன் துணியை பார்த்து ஆசைப்பட்டு எடுத்து ஆட்டையை போட்டீங்கன்னா? அதனாலதான் நான் வந்துட்டேன்.
ஏ அப்பா, இவ வந்து இருக்கிறது காணாதுன்னு வந்து வராததுமா என் மருமவளை அள வைக்காளே.
ஐ ஜாலி, மாலாக்காவை அள வச்சாச்சி. ஐ ஜாலி, மாலாக்காவை அள வச்சாச்சி. இனிமேல் தினம் தினம் உங்களை அள வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எனக்கு சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கும்.
மருமோளே இங்க பாருமா.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
அட உன்னைய கூப்பிடலம்மா, நான் இவளை கூப்பிட்டேன்.
எத்தே என்னத்தே சொல்லுங்க.
மருமோளே, அவ கிடக்க பைத்தியக்காரி, அவ தான் சொல்லுதான்னா நீ நல்ல நல்லதுமா அழுதுகிட்டு இருக்க.
எத்தே பாத்தீங்கல்ல அவ என்னெல்லாம் சொல்லுதான்னு. நான் என்ன அப்படியாத்தான் இருக்கேன்? பிச்சைக்காரியா போயிட்டேனா? அடுத்தவங்க துணியெல்லாம் நான் எடுத்து போடுற ஆளாத்தே இப்படி சொல்லுதாளே.
அவ வாய் இருக்குன்னு என்னத்த வேணாலும் பேசுவா, நீ அதெல்லாம் காதுல வாங்காத. உனக்கு அத்தை இருக்கும்ல, நீ ஏன் கவலைப்படுத?
எத்தே இருந்தாலும் அவ எதுக்குத்தே இப்படி எல்லாம் சொல்லுதா? நம்ம கஷ்டப்படுதோன்னு தானே இப்படி எல்லாம் சொல்லி காட்டுதா. நான் அவ துணி எடுத்து போடவாத்த செய்வேன். அவ துணியை நல்லா அழகா துவைச்சு மடிச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன் தே. அவ இப்படி எல்லாம் பேசுதாளே, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதே.
மருமோளே, அவ ஒரு ஆளுன்னு அவ சொன்னா நீ போய் அழுதுகிட்டு இருக்கியே, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு மருமோளே. அழுகை நிறுத்து முதல்ல.
எத்தே, நீங்க என்னை சமாதானப்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்லுதீங்கன்னு நல்லா தெரியுது தே. உங்க பிள்ளை சம்பாதிக்கலைன்னா அதுக்கு நான் என்னத்தே பண்ணுவேன்? ஏன் தே என்னைய போய் எல்லாரும் இப்படி சொல்லுதாங்க?
மருமோளே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் நீ கண் கலங்க கூடாது, சரியா? இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா நீ அழுதுகிட்டு இருக்காத. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு பாரு. நீ தான் அழகா கோலம் போடுவேல மருமகளே. வெளியே போய் வாசல்ல ஒரு நல்ல பெரிய கோலமா போடு. கோலம் போட்டுட்டு வா. அத்தை கொலக்கட்டை செய்த, நம்ம எல்லாரும் சேர்ந்து கொலக்கட்டையெல்லாம் சாமிக்கு படைச்சி நல்லா அழகா சாமி கும்பிடுவோம், சரியா? போமா, போய் கோலம் போடுமா.
ஆ சரி தே, போய் கோலம் போடுதே.
மருமகளே ஒத்த ரோசா, உன்னைய விட அழகா இந்த உலகத்துல யாரும் கோலம் போட முடியாது. நீ என்ன அழகா கோலம் போடுவேன்னு அத்தைக்கு தாம்மா தெரியும். நல்லா போய் ஒரு கோலத்தை போடு. உன் கோலத்தை பார்த்து எல்லாருக்கும் மண்டை வெடிச்சிடணும். நீ போ, நீ போய் நல்லா கோலம் போட்டு வாமா.
சரி தே, நல்ல நாள் அதுவுமா வீடு அப்படியே போடக்கூடாது. போய் நான் நல்லா கோலம் போட்டு வாரேன் என்ன?
சரி மருமோளே, சந்தோஷமா போ, போய் கோலம் போட்டுட்டு வா. நீ வர்றதுக்குள்ள அத்தை இந்த மிச்ச கொலக்கட்டை எல்லாத்தையும் கட்டி வச்சு நல்லா வேக வச்சு கொலக்கட்டை அவிச்சு சாமிக்கு படைச்சு வச்சு சாமி கும்பிட எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். நீ வந்தோடனே நம்ம சாமி கும்பிடுவோம், சரியா?
ஆ சரி தே, நீங்களும் சிம்ரனும் சேர்ந்து செய்யுங்க. நான் போய் கோலம் போட்டு வந்துடுதேன்.
ஏம்மா சின்ன மருமோளே, எதுக்குமா வந்ததும் வராததுமா மாலாவை போட்டு இப்படி அழ வைக்க? ஆ, அவ மனசு கஷ்டப்படுமா இல்லையா? இப்படி எல்லாம் பேசலாமாம்மா?
நான் உண்மையை தானே சொன்னேன். நான் இல்லைன்னு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்க ஆட்டையை போட்டுருவாங்கல்ல, அதனால தான் சொன்னேன். இப்பவுமே எத்தனை ட்ரெஸ் எடுத்து அவங்க பீரோல ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன் இப்படி அல்பத்தனமா இருக்கீங்க? மாலாக்கா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நீ ஏன் சோத்துக்கு இல்லாம இங்க வந்து கிடக்க? நான் எவ்வளவு பெரிய பணக்காரி தெரியுமா? நீங்களே என்கிட்ட பேசவே கூடாது. என்கிட்ட வாயை கொடுக்கறதுக்கு முன்னாலே யோசிச்சுட்டு கொடு, சரியா? நீங்களே என் காலுக்கு கீழே தான் எப்பவுமே இருக்கணும்.
மருமோளே, நீ எவ்வளவு தைரியம் இருந்தா சிம்ரனை பத்தி இப்படி எல்லாம் பேசுவ? அவ யாருன்னு தெரியுமா?
ஆண்டி நீங்க சும்மா இருங்க. இவங்கள மாதிரி அல்பங்களுக்கெல்லாம் என்னை பத்தி நீங்க சொல்ல தேவையில்லை. ஆமா, இவ என்ன பெரிய மகாராணியா? இவளே சோத்துக்கு இல்லாம அவங்க வீட்ல இருந்து ஓடி வந்தவ தானே. இங்க வந்து சோறு போடுதீங்க நீங்க கடந்துகிட்டு இருக்கா. இல்ல நான் எதுக்கு அவ வீட்ல இருந்து இங்க வர போறா? சோறு இல்லாம தான் கிடக்கா. இவளை பத்தி ஏன்ட்ட பேச வந்துட்டீங்க? ஆமா ஆமா, நான் சோத்துக்கு இல்லாம தான் இங்க வந்து கிடக்கேன். இப்ப அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வீட்டு துட்டுலயே நான் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏமா சிம்ரன், நீ சோத்துக்கு இல்லாமையா கிடக்க? ஏமா இப்படி எல்லாம் பேசுதே?
ஆண்டி மீனாக்கா தானே அப்படி சொன்னாங்க. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், நீங்க ஒண்ணும் கண்டுக்கிடாதீங்க. பாத்தீங்களா ஆண்டி, அவங்க வீட்ல சோறு கூட போட முடியாம விரட்டி விட்டுருக்காங்க. இப்பவுமே இவளுக்கு திமிர் குறைய மாட்டேங்கி பாருங்க. எப்படி ஏத்து ஏத்து பேசுதானே. என்னையெல்லாம் ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்லி வைங்க ஆண்டி.
ஏ கடவுளே, இவளுக்கு கூடலாம் இருக்கிறதுக்கு பதிலா பேசாம ஒரு முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துடலாம் போல. அங்கேயாவது மூணு வேளைக்கு சோத்தை போட்டுட்டு பேசாம இருப்பாங்க. நம்மளும் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கலாம். இவளுக்கு கூட இருந்து ஒரே பாடல்ல இருக்கு. ஏமா என்ன எந்திரிச்சிட்ட, எங்க போப் போற?
எங்கேயும் போல ஆண்டி, இன்னும் பத்து நாளைக்கு எங்கேயும் போக மாட்டேன். இங்கதான் இருக்க போறேன். வெளியே மாலாக்கா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, அவ வேற அழுதுகிட்டே வெளியே போய் கோலம் போட போனா, இவ வேற போனானா எதுவும் கலாட்டா பண்ணுவாளே. இப்போ என்ன செய்ய?
ஆண்டி ஏன் உங்க சின்ன மருமக இப்படி இருக்காங்க?
என்னம்மா செய்ய, அலெக்ஸும் மாலாவும் காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அதனால எனக்கு சரியான கோவம். சின்ன மகனையும் அப்படி விட்டுறக்கூடாதுன்னு நானே பார்த்து பணக்கார வீட்டில் சம்மந்தம் பண்ணுதேன்னு சொல்லி இவளை கொண்டு வந்து கட்டி வச்சுட்டேன். இவ என்னடானா சரியான ராட்சசியா இருக்கா. என் மகனையும் போட்டு பாடாப்படுத்துதா, அப்பப்போ இங்கே வந்து நம்மளையும் போட்டு பாடாப்படுத்துதா. நினைச்சா வாரா, நினைச்சா போறா. இவளை வச்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியல. இவளும் மருமகளா போயிட்டா, அவளும் மருமகளா போயிட்டா. ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கேன்.
ஆண்டி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம சந்தோஷமா இருங்க. இவங்களை நான் பாத்துக்கிடுதேன். மாலாக்காவே அள வச்சுட்டாங்கல்ல, இவங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
மாசமா இருக்கால, ஒரு பிள்ளை பிறந்தா அவளே சரியாயிருவா. அதனாலதான் பேசாம விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆண்டி நீங்க இப்படியே அவங்களுக்கு இடம் கொடுக்க போய் தான் அவங்க தலையில ஏறி மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னம்மா செய்ய, மருமகளா போயிட்டாலே சண்டை போட்டு விரட்டி விடவும் முடியாது. சரி கொஞ்ச நாளைக்கு நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும், என்ன செய்ய?
சொன்னா மட்டும் நீங்க கேட்டுறவா போறீங்க? எப்படியோ போங்க, வாங்க வந்து கொலக்கட்டையை செய்யுங்க, எனக்கு பசிக்கு. இவ மட்டும் எப்படி இவ்வளவு அழகா கோலம் போடுதா? நல்லா அப்படியே அச்செடுத்து வச்ச மாதிரி நல்லா போடுதாளே. கோலம் நல்லா அழகா இருக்கு. ஆனா எனக்கு இந்த மாலாவை பிடிக்காதே. பேசாம கோலத்துல தண்ணி ஊத்தி அழிச்சு விட்டுருவோமா? அதான் கரெக்ட், நல்லா தண்ணி ஊத்தி அழிச்சிடணும். இவ உள்ள போட்டும், போன உடனே இந்த கோலத்து கூட சேர்ந்து நம்ம ஒரு செல்ஃபி எடுத்து நம்ம தான் இந்த கோலம் போட்டோம்னு ஸ்டேட்டஸ் போட்டு விடணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி இந்த கோலத்தை அழிச்சிடணும். இந்த மீனா எதுக்கு பின்னால வந்து சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா? குறு குறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. என்ன செய்ய போறான்னு தெரியலையே. என்ன போகாம இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கா? இவ உள்ள போனாதானே நம்ம தண்ணி ஊத்தி கோலத்தை அழிக்க முடியும்.
மருமோளே கோலம் நல்லா அழகா போட்டிருக்கியே, கண்ணுல எடுத்து ஒத்திக்கிடலாம் போல இருக்கு மருமோளே, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு பூரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
அப்படியாத்தே, ரொம்ப thanks தே. கோலம் போட்டு முடிச்சிட்டேன், விளக்கேத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி மருமோளே, சீக்கிரம் விளக்கு ஏத்தி முடிச்சிட்டு வா சரியா? அத்தை உள்ள சாமி கும்பிட எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், கொலக்கட்டெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன் மருமோளே. நீ வந்தீன்னா உடனே சாமி கும்பிட்டுறலாம்.
ஆ சரி தே, இந்த வந்துட்டேன்.
சின்ன மருமகளே, நீ என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க? நீயும் கூட சேர்ந்து விளக்கேற்ற வேண்டியதானே? குடும்ப பிள்ளைகளும் விளக்கேத்தணுமா? நல்லா விளக்கேத்தினா குடும்பம் நல்ல சிறப்பா சீரும் சிறப்புமா நல்லா இருக்கும் சரியா? நீ சேர்ந்து விளக்கேத்துமா?
இல்ல ஆண்டி, எனக்கு இந்த விளக்கேத்துறது சாமி கும்பிடுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதுல நீங்க உங்களோட வச்சுக்கோங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க.
சரிம்மா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேண்டாம், சும்மா உன்னை கட்டாயப்படுத்திலாம் ஏத்த சொல்ல மாட்டேன். மாலா, நீ எல்லா விளக்கையும் ஏத்திருமா?
ஆ சரி தே, கார்த்திகை தீபத்துக்கு வீடு பூரா விளக்கேத்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தே. சின்ன பிள்ளையில இருந்து எங்க வீட்டுல இந்த வேலையை நான் தான் செய்வேன். நானே எல்லா விளக்கையும் ஏத்திருந்தேன். ஆமா ஆமா, சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு இந்த விளக்கு தானே வாங்கி கொடுத்துருப்பாங்க. விளக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிடலாம், அதனால இதை தான் வாங்கி கொடுப்பாங்க. நல்ல விலை கூடின துணி நகையெல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல, அதனால அதை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீ விளக்கேத்து, விளக்கேத்தி முடிச்சிட்டு போ, நான் தண்ணி ஊத்தி அவளத்தையும் அழிச்சு விட்டுருதேன்.
மீனா முழிக்கிற மொழி ஒன்றும் சரியில்லையே, எதுவும் செய்வாளோ? மருமக வேற இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இப்ப தான் கோலம் போட்டு முடிச்சிருக்கா. இந்த மீனா வேற ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா. கோலத்தை எதுவும் அழிக்கிறதுக்கு திட்டம் போடுவாளோ? அழிச்சிட்டானா இவன் மனசு கஷ்டப்படுமே. இதுக்கு நம்ம தான் எதுவும் திட்டம் போடணும். சின்ன மருமோளே, வெள்ளிக்கிழமை அதுவுமா நல்ல நிறைஞ்ச கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாசமா இருக்கிற பிள்ளை நீ வீட்டுக்கு வந்திருக்கிற பத்தியா? நீ தான் அன்னைக்கு எங்க வீட்டு தேவதை. நீ தான் வந்து வீட்டுல விளக்கேத்தணும், சாமிக்கு படையல் வைக்கணும், எல்லாம் செய்யணுமா? வாமா உள்ள போவும். இன்னைக்கு உனக்கு தான் முதல் மரியாதை.
ஆஹா, எனக்கு தான் மரியாதை. நல்ல வேலை, இதை தானே நான் எதிர்பார்த்தேன். பணம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்களுக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. இன்னைக்கு தான் இந்த ஆண்டிக்கு இது புரிஞ்சிருக்கு. இந்தா வந்துட்டேன் ஆண்டி. அத்தையும் மீனா கூட சேர்ந்துட்டாங்க போலயே.
கடவுளே, என் மருமக வருத்தப்படுதாளே, அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த மீனா நடந்துக்கிடுவான்னு நினைச்சுதானே நான் இப்படி சொன்னேன். அதுவும் அவளுக்கு கஷ்டமா போச்சே. இப்போ நான் என்ன செய்ய? சின்ன மருமோளே, நீ உள்ள போமா. ஏமா பனிக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க? வயித்துல பிள்ளை இருக்குல்ல, பிள்ளைக்கு எதுவும் ஆயிரப்போகுது, சளி பிடிக்குமா? நீ உள்ள போ, உள்ள போய் விளக்கேத்து. இந்த அத்தை ஒரு நிமிஷத்துல ஓடி வந்துருதே.
ஆ சரி ஆண்டி, நான் உள்ள போறேன், நீங்க பின்னாலே வாங்க. நீங்க பழைய மாதிரி ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆண்டி. நான் தான் முக்கியம்னு இப்பவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
ஆமாம்மா, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு. சரியாம்மா, உள்ள போ, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் வாரேன், நீ போ.
ஆ சரி ஆண்டி, நான் உள்ள போறேன். நீங்க உள்ள வந்துட்டு எனக்கு பரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கி தாங்க, சரியா?
கார்த்திகை தீபத்தன்னைக்கு உனக்கு கோழிக்கறியா வேணும்? சரி மருமகளே, நான் வாங்கி தரேன், நீ போ.
மருமகளே இங்க பாருமா.
ஏத்தே உங்க மருமக உள்ள போயிட்டாத்தே, வெளியே ரொம்ப பனியா இருக்கு, நீங்களும் உள்ள போங்க.
மருமகளே, நான் ஒன்னும் அவளை சொல்லல, உன்னை தான் மருமகளேன்னு கூப்பிட்டேன். அத்தையை பாரு.
என்னத்தே சொல்லுங்க.
மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா பின்னாடி உட்காந்து முழிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தா. நீ வேற அழகா கோலம் போட்டிருக்கியா? எனக்கு அவ மேல கொஞ்சம் சந்தேகமா இருந்துச்சு மருமகளே. கோலத்தை அழிச்சு கிழிச்சு விட்டுருவாளோன்னு பயமா இருந்துச்சு, அதனாலதான் அப்படி பேசினேன்.
ஏத்தே ஒரு கோலத்துக்காக மறுபடியும் அவ கூட சேர்ந்துக்கிட்டீங்களோ?
அப்படியெல்லாம் இல்ல மருமகளே, நான் அவ கூட சேர மாட்டேன். அவளை தூக்கி வச்சு பேசினேன்னு வச்சுக்கோயேன், அவ உள்ள ஓடிடுவா, சந்தோஷமா இருந்துட்டு போயிருவா. நான் உன் கோலத்தை காப்பாத்திரலாம்ல, நீ ஆசாசையா போட்ட கோலம் அதை எப்படி அடுத்தவ அழிக்க விடுவேன்? அதனாலதான் அப்படி பேசினேன். நீ தப்பா எடுத்துக்கிடாத மருமகளே.
அப்படியாத்தே, அப்ப நடிச்சிங்களோ?
ஆமா மருமகளே, நான் உனக்காக தான் அப்படி செஞ்சேன். அவ இன்னைக்கு இருப்பா, நாளைக்கு போயிருவா. நீ அப்படியா? நீ நானும் ஒன்னா தானே இருக்கணும்.
அப்படியாத்தே, ரொம்ப ரொம்ப நன்றி தே.
மருமோளே, அழகா கோலம் போட்டு முடிச்சிட்டல்ல, நல்ல எல்லா கோலத்து பூரா நல்ல விளக்கேத்தி வச்சிரு. சூப்பரா ஜெகஜோதியா இருக்கணும். இந்த தெருவுலயே நம்ம வீடு தான் நல்லா ஜொலிக்கணும் மருமோளே. நல்ல விளக்கேத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வா. நீ வந்த உடனே சாமி கும்பிடுவோம் சரியா? அது வரைக்கும் அவளை விளக்கேத்த விடாம வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வைக்கேன்.
ஆ சரி தே, இந்த பத்து நிமிஷத்துல விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு வந்துருதே. யார் என்ன பண்ணாலும் என்னை பத்தி யாரு தப்பா பேசினாலும் எங்க அத்தை மட்டும் எனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. எனக்கு இது மட்டுமே போதும்.
மாமியாரே, யோ மாமியாரே, எத்தே வெள்ளை குதிரை வாழத்தே, இங்கே வாங்கத்தே, எவ்வளோ நேரம் கத்துதேன்.
என்ன டி மாமியாரே மாமியாரே ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு கத்துத?
எத்தே இங்கே பார்த்தீங்களா?
என்ன தட்டி பார்க்கணும்? உள்ள எனக்கு நிறைய வேலை கிடக்கு, என்னன்னு சீக்கிரம் சொல்லு.
எத்தே இங்கே பாருங்கத்தே, நான் என்ன அழகா கோலம் போட்டிருக்கேன்னு பாருங்க. கோலத்தை பார்த்துட்டு மயங்கி விழுந்துடாதீங்க தே, உங்களை தூக்கிட்டு போக முடியாது.
அடியே கோலம் போட்டிருக்கேன்னு சொன்னேன், என்னது இது?
எத்தே கோலம் தே, தேர் கோலம் பார்த்தீங்களா? நான் என்ன அழகா தேர் வரைஞ்சிருக்கேன்னு. தேரில் கீழே பார்த்தீங்களா ஒரு கயிறு வரைஞ்சிருக்கேன். இந்த கயிறு வச்சு தான் இந்த தேரை இழுத்துட்டு போனோம் தே. நடுவில் சங்கு சக்கரெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. என்ன அழகா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல?
சாமி கும்பிட ஒரு நல்ல கோலம் போடுன்னு அனுப்பி விட்டா நாலு கட்டத்தை போட்டு ரெண்டு சக்கரத்தை போட்டு விட்டுருக்கா. இது ஒரு கோலமா?
எத்தே இந்த கோலம் நல்லா இருக்கே, எப்படி வரையலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ? நான் சொல்லித்தரேன் தே. வீட்டுக்குள்ளே வருவேன்ல, இப்போ வந்து நோட்டை எடுத்து உங்களுக்கு வரைஞ்சி எப்படி வரையணும்னு சொல்லித்தரேன். இந்த தேர் எப்படி வரையணும், இந்த கயிறு எப்படி வரையணும்னு எல்லாம் சொல்லித்தரேன் தே. மேலே ஒரு கொடி வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து சொல்லித்தரேன்னு. அப்போ தான் நீங்களும் நல்லா வரைஞ்சி கற்றுக்கிட முடியும்.
எல்லாம் என் நேரம்.
எத்தை என்னத்தை ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிங்க. உங்கள் அழகான நாத்தம் பிடிச்ச வாயால் வாயை திறந்து இந்த கோலம் அழகா இருக்கு மருமவளேன்னு புகழ்ந்து சொல்லுங்க தே.
அடியே என் கோவத்தை கலராதடி, இதுக்கு பேர் கோலமா உங்க ஊர்ல? ஆ முதல்ல இதை பூரா அழி அழிச்சிட்டு ஒரு நல்ல கோலத்தை போடு. விளக்கேத்தனு பாத்தியா? நல்ல கோலத்தை போட்டு சுத்தி விளக்கேத்தி வை, நான் இப்போ வந்து பாப்பேன்.
ஏன் இந்த கோலத்துக்கு என்ன ஓட்டை?
ஏமா இதை அழிச்சிட்டு வேற ஒரு நல்ல கோலத்தை போடுமா, போட்டு வச்சுட்டு விளக்கேத்திட்டு வா. எனக்கு உள்ள நிறைய வேலை கிடக்கு, உன் கூட கடந்து போராட முடியாது. இதுக்கு மேல இவகிட்ட நின்னோம் நம்மள பேசியே பைத்தியம் பிடிக்க வச்சிருவா. நம்ம பேசாம உள்ள ஓடிடுவோம்.
இந்த கிழவி சரியான ரசனை கெட்ட கிழவியெல்லாம் இருக்கு. ஒரு அழகா ஒரு கோலம் போட்டு வச்சிருக்கேன், இதை பார்த்து ரசிக்க தெரியுதா? எவ்வளோ அழகா தேர் வரைஞ்சிருக்கேன். சைடில் ரெண்டு விளக்கு வேற தொங்க விட்டுருக்கேன், மேலே கொடி ஏற்றி வச்சிருக்கேன், கீழே கயிறு வரைஞ்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்து ரசிக்க தெரியல, வந்து அழிச்சிட்டு வேற கோலத்தில் போட சொல்லுது. இப்போ என்ன செய்ய? இந்த கோலத்தையே மூணு மணி நேரம் போட்டேனே.
சீ, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாம்மா? நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கோலத்தை வீட்டு வாசல்ல போட முடியுதா? மாமியாருன்னா இப்படித்தான் கொடுமைப்படுத்துவாங்க போலம்மா. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? நான் என்ன அழகா கோலம் போட்டு வச்சிருக்கேன். இந்த கோலத்தை போய் அழிக்க சொல்ல இந்த கிழவிக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? சரி, பேசாம இந்த கோலத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிடணும். கோலத்து கூடயே நானும் நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடணும். ராமு வரட்டும் சாயந்தரம். அவர் வந்த உடனே அவர்கிட்ட காட்டி நான் ரெண்டுல ஒரு நியாயம் கேட்காம விட மாட்டேன், இந்த கோலம் நல்லா இருக்கா இல்லையான்னு.
அடியே, அந்த கோலத்தை அழிச்சியா இல்லையா? இல்லைன்னா இப்ப நான் வந்து அழிப்பேன்.
அழிக்கம்மா தாயே, அழிக்கேன். அங்கேருந்து சொல்லுவாங்க அழிச்சிரு அழிச்சிருன்னு. அழிச்சு தொலைக்கேன் இருங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்க விடுதீங்களா? இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு நல்ல அழகா கோலத்தை போட்டு விளக்கேற்றி வச்சுட்டேன். இப்போ அந்த கிழவி வந்து என்ன செய்யுதுன்னு பார்க்கேன். விளக்கேத்தின பிறகு கோலத்தை அழின்னு சொல்ல முடியாதுல்ல. இந்த வேலையை நம்ம முதலே செஞ்சிருக்கணும். அந்த கோலம் போட்டிருக்கும் போதே அழகா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கிளவியை கூப்பிட்டுருக்கணும். நான் முதலே கூப்பிட்டது தான் தப்பு. அந்த கோலம் என்ன அழகா இருந்துச்சு, அதை போய் இந்த கிழவி அழிக்க சொல்லிட்டே இருக்கட்டும். இன்னைக்கு ராமு வரட்டும், இன்னைக்கு இந்த கிழவிக்கு ஒரு பஞ்சாயத்து வைக்கேன் பாருங்க. சரி, எதுக்கு வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணிக்கிட்டு? நம்ம தான் அதை விட அழகா ஒரு கோலத்தை போட்டோம்ல, அதனால இன்னைக்கு பிரச்சனை எதுவும் வேண்டாம். ராமு வந்து பார்த்து சந்தோஷப்படுவார். இன்னைக்கு கிழவி இந்த கோலத்தை பார்த்து வாயை பிளக்க போகுது. எத்தே, இங்கே வந்து பாருங்கத்தே, என் புது கோலத்தை பாருங்க.
சொல்லுட்டி, என்னத்துக்கு கழுத மாதிரி கணக்கே?
என்னது கழுத மாதிரி கணக்கேனா?
சரி சரி, கழுத மாதிரி கணக்கல, குரங்கு மாதிரி கத்துன. என்னத்துக்கு கூப்பிட்ட அதை சொல்லு.
எத்தே, நான் அழகா கோலம் போட்டிருக்கேன் பாருங்க, அதை பாருங்க தே.
ஒரு ஸ்டாரை போட்டு சுத்தி பூ வரைஞ்சு வச்சிருக்க, இது ஒரு சாதாரண கோலம் தானே? இதை பச்சை பிள்ளை கூட போடுமே.
என்னது பச்சை பிள்ளை கூட கோலம் போடுமா? ஏன் பச்சை பிள்ளை கையில் கோலப்பொடியை கொடுத்து போட சொல்லுங்க பார்ப்போம், அது போட்டு காட்டுதான்னு பார்ப்போம். ஆளாளுக்கு பச்சை பிள்ளை கூட போடுமே பச்சை பிள்ளை கூட போடுமேன்னுக்கிட்டு இருக்காங்க. ஆ, எவ்வளோ அழகா கஷ்டப்பட்டு ஒரு மனுஷி அஞ்சு மணி நேரம் கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கேன். அந்த கோலத்துக்கு ஒரு மூணு மணி நேரம், இந்த கோலத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கேன். வந்து கோலம் நல்லா இல்லைன்னுக்கிட்டு இருக்காங்க. ஆளையும் மண்டையும் பாருங்க.
சரி சரி, போட்டு தொலைச்சிட்டல, இனிமே என்ன செய்ய முடியும்? விளக்க வேற ஏத்தி வச்சுட்ட, இனிமே அழிக்க சொல்ல முடியாதுல்ல, இப்படி இருந்துட்டு போட்டும்.
என்னது இவ்வளோ போட்டு உங்களுக்கு காணாதோ? அஞ்சு மணி நேரம் கஷ்டப்பட்டு ஒரு மனுஷி கோலம் போட்டிருக்கேன், வந்து கோலத்தை இருக்கட்டும் சரி பரவாயில்ல போனா போதுங்கீங்க. ஆ, உங்க மூஞ்சிக்கு இது போதும் போங்க.
ஏம்மா, இந்த படியில பூரா விளக்கேத்திட்டேன். விளக்கு காத்தடிச்சு காத்தடிச்சு அணையுது. மறுபடியும் விளக்கேத்தணும்னா நீயே ஏத்திக்கோன்னு, நான் வீட்டுக்குள்ள போறேன்.
ஏட்டி, கல்யாணம் ஆக போது விளக்கேத்துறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுதே. ஆ, அங்கே போய் என்ன செய்வ? உன் மாமியார்கிட்ட என்னைய திட்டு வாங்கி கொடுப்பியோ?
ஏம்மா, இதுக்கெல்லாம் எதுக்குமா மாமியார் திட்ட போறாங்க?
உங்க மகளுக்கு ஒரு விளக்கேத்த கூட சொல்லி கொடுக்கலையான்னு என்னைய தானே சொல்லுவாங்க.
ஏம்மா, அதெல்லாம் ஏத்திடுவோம்மா.
சரி, உள்ள சாமி கும்பிட எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், போ அங்கே போய் உட்காரு, நான் வாரேன். இந்தா உங்க அப்பாவும் வந்துட்டார்ல.
என்ன ராணி, வீடு பூரா ஜெகஜோதியா இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, வீட்டை அப்படியே இருட்டா போட முடியாதுல்ல, அதான் வீடு பூரா விளக்கேத்திட்டேன்.
ஆ சரி ராணி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா வீட்லயும் விளக்கேத்திருக்காங்க. நம்ம வீட்டுல எப்படி இருக்குமோ தெரியலையே நினைச்சுக்கிட்டே வந்தேன். நம்ம வீடு நல்லா இருக்கு. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
அப்படியாங்க, சரி சரி, உள்ள போய் சாமி கும்பிடுவோமா?
சாமி கும்பிட வேற ஏற்பாடு பண்ணிருக்கியாக்கும்?
ஆமா, பிரசாதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்ல.
அப்படியா? என்ன பிரசாதம் செஞ்சிருக்க? கார்த்திகை தீபம்னா கொலக்கட்டை செய்வாங்க, செஞ்சிட்டியா?
ஏங்க கொலக்கட்டை செய்யலைங்க, பாயாசம் தான் செஞ்சுருக்கேன்.
பரவாயில்ல ராணி, பாயாசமா இருந்தா என்ன கொலக்கட்டையா இருந்தா என்ன, எல்லாம் இனிப்பு தானே. சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடுவோம். சரி, என்ன பாயாசம் வச்ச?
ஏங்க அது வந்து
சொல்லுமா. சவரிசி பாயாசமா இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயாசமா? என்னது வச்ச சொல்லு.
ஏங்க காப்பி பாயாசம்.
என்னது காப்பி பாயாசமா?
ஆமாம், நீங்கள் வீட்டில் காப்பி குடிக்க மாட்டேங்கிறு, காப்பி வேணும்னா கடைக்கு ஓடுதீரு. வீட்டில் காப்பி போட்டு கொடுக்கம்ல, அதை குடித்தா என்ன கேடு உங்களுக்கு? கடைக்கு கடைக்கு ஓடுதீரு. நானும் காப்பி குடிக்க மாட்டேன், பால் மட்டும்தான் குடிப்பேன். பிள்ளைகளுக்கு காப்பி பால் ஒன்றும் குடிக்காது. காப்பி தூள் சும்மா தான் கிடக்கு. பின்னாடி திருப்பி பார்த்தேன், பார்த்தா எக்ஸ்பைரி ஆயிருக்கு. நேற்றே எக்ஸ்பைரி ஆயிட்டு. அதுக்கு என்ன அதை தூர போட்டுற முடியுமா? பட்டம்மா பாட்டி வீட்டில் போய் பால் வாங்கிட்டு வந்து உள்ளே அவ்வளோத்தையும் காப்பி தூள் மொத்தத்தையும் போட்டுட்டேன். போட்டு சீனி, கொஞ்சம் கோதுமை மாவு, ரவை, கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் மைதா மாவு எல்லாத்தையும் போட்டேன். முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டேன். பிறகு கொஞ்சம் நெய் ஊற்றினேன். எல்லாத்தையும் ஊற்றி கலந்து உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பாயாசம் செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோத்தையும் நீங்கள் மட்டும்தான் குடிக்கணும், சரியா? உங்களுக்காக நானே ஆசை ஆசையாக செஞ்ச ஸ்பெஷல் பாயாசம்.